வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முட்டையில் எப்படி ஒரு சூப் செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் முட்டை, ஸ்ப்ரிங் ஆனியன், மிளகுத்தூள், உப்பு, தண்ணி, கார்ன்ஃப்ளவர். இனி எப்படி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சட்டி எடுத்துருக்கேன். இந்த சட்டிக்குள்ளே நான் இப்போ 500 ml தண்ணி அப்படி விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, தண்ணி விட்டுட்டேன். தண்ணி விட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு நான் வந்து ஒரு பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு போட போகிறேன். உப்பு போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை துப்புரவு செய்து வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ 2-3 தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எவ்வளவு சின்னனா வெட்டுறதுண்டு. இனி நாங்கள் இந்த முட்டையை உடைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி முட்டையை அடிச்சு எடுக்கக்குள்ள இதுக்குள்ள நாங்கள் வந்து மிளகுத்தூள் வந்து பாருங்க ஒரு காத்தேக்கரண்டி அப்படி நான் எடுத்திருக்கிறேன்.
இப்போ பாருங்க, முட்டையும் நாங்கள் நல்லா அடித்து எடுத்துட்டோம். இனி வந்து நான் கார்ன்ஃப்ளவர் பாருங்க, நாங்கள் ஆக கணக்கு எடுக்கக்கூடாது. பாருங்க, நான் குவிவா 1 2 தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். கட்டி இல்லாமல் நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்போ நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுட்டு, இப்படி தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்கக்குள்ள நான் இந்த அடிச்சு வச்சிருந்த முட்டை இருக்குதானே, இந்த முட்டையை இதுக்குள்ள விட்டு நல்லா கலந்து கொள்ள போறோம். விடாம நாங்கள் நல்லா கலக்கணும். அப்பதான் இந்த முட்டை வந்து கட்டியாகாம தனித்தனி துண்டுகளாக வரும் எங்களுக்கு. பாருங்க, இப்போ தனித்தனிதாக வந்துட்டு எங்களுக்கு. இப்படி விரையக்குள்ள நாங்கள் அடிச்சு வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் இருக்கு தானே, அதையும் இதுக்கு விட்டு கொள்ளணும். விட்டு நாங்கள் விடாம கிளறி கொண்டிருக்கணும். பாருங்க, உங்களுக்கு இப்போவே தெரியும், இப்போ பார்க்கவே தெரியும் எப்படி வந்திருக்கண்டு. பாருங்க, அப்படி நுரையா விரையக்குள்ள உங்களுக்கு தடிச்சு கொண்டு வர இது தெரியும். கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா அவிய தொடங்கிட்டு. பாருங்க, பாருங்க, இப்படி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் ஸ்ப்ரிங் ஆனியன் அதையும் இதுக்குள்ள கலந்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு எக் சூப், முட்டை சூப் ரெடி ஆயிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, இதில் நாங்கள் செய்தெடுத்த முட்டை சூப் இருக்குது பாருங்க. இதை நாங்கள் வந்து காய்ச்சல், தடிமல் அப்படியான நேரங்களில் நாங்கள் சாப்பாடு மனம் இல்லாமல் இருக்கிற நேரம் இதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, 2 பேருக்கு காணக்கூடிய அளவு தான் இந்த முட்டை சூப் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, முட்டையெல்லாம் தனித்தனியாக வந்திருக்குது. இது வந்து கொஞ்சம் ஆறிக்கொண்டு போக இறுகி கொண்டு வரும், கொஞ்சம் திக்கா வரும். இது இந்த அளவு ஓகேயா இருக்கும் எங்களுக்கு சூப் வந்து. பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த எக் சூப் இருக்குது. இது காய்ச்சல், தடிமல் அப்படி இருக்கிற நேரங்களில், நாங்கள் சாப்பாடு மனம் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் நாங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.